இன்று மகா சிவராத்திரி நன்னாள். இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கியவர் சிவபெருமான். அவர் இரக்கத்தின் சின்னமாக விளங்குகின்றார். படைத்தல், காத்தல், அழித்தல் என்பதில் அழித்தல் தொழிலை ஏற்று இருப்பவர் சிவபெருமான். ஆனால் இவரை எளிதில் மகிழ்விக்க முடியும். பயத்தை போக்க சிவமந்திரங்களை படிக்கலாம், கூறலாம். சிவமந்திரத்தை உச்சரிப்பதால் நோய்களிலிருந்து விடுபட முடியும். பயம் மற்றும் கவலைகள் பறந்துவிடும் என்பதாக பல பலன்களை அடக்கியது சிவ மந்திரங்கள். இந்த மந்திரங்களை உச்சரிப்பதால் வெற்றியும் காரிய சித்தியும் வாய்க்கும். ஒரு மனிதனின் ஆழ் மனது வலிமை மற்றும் ஆற்றலை அதிகரிக்கும் சக்தி சிவ மந்திரத்திற்கு உண்டு. உடல், மனம், ஆன்மா என்று சகலத்தையும் சுத்தம் செய்யும் தன்மை இந்த மந்திரங்களுக்கு உண்டு. மனித வாழ்வில் அன்றாடம் கடந்து வரும் மன அழுத்தம், சோர்வு, தோல்வி, புறக்கணிப்பு மற்றும் இதர எதிர்மறை ஆற்றல்கள் ஆகியவற்றை போக்க இந்த மந்திரங்கள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஒரு தனி நபர் உடல் அளவிலும் மனதளவிலும் மிகவும் சோர்வாக, விரக்தியாக, ஆற்றல் இழந்து இருக்கும் பொழுது இந்த சிவ மந்திரங்களை உச்சரிக்க வேண்டும். பிறந்த ஜாதகத்தில் உள்ள எதிர்மறை ஆற்றலை போக்கும் சக்தி சிவ மந்திர ஜபத்திற்கு உண்டு. சிவபெருமானுக்கு பல மந்திரங்கள் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மந்திரத்திற்கும் ஒவ்வொரு தனி நன்மைகள் உண்டு. அதை இன்று கூட கைமேல் பலன் கிடைக்கும். அப்படிப்பட்ட முக்கியமான மிகவும் சக்தி வாய்ந்த 6 மந்திரங்களை இப்ப வரிசையா தெரிஞ்சுக்கலாம். முதல்ல பஞ்சாட்சர மந்திரம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. சிவபெருமானை போற்றுவதில் இந்த மந்திரம் அனைவராலும் அறியப்பட்டது. நான் சிவபெருமானை வழிபடுகின்றேன் என்பது இதன் பொருள். இந்த மந்திரத்தை உச்சரிப்பதால் உங்கள் உடல் புனிதம் அடைகிறது. உங்களுக்கு சிவபெருமானின் ஆசீர்வாதம் கிடைக்கின்றது. இரண்டாவது ருத்ர மந்திரம். ஓம் நமோ பகவதே ருத்ரே, ஓம் நமோ பகவதே ருத்ரே. இறைவன் சிவபெருமானின் ஆசைகளை பெற இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். இது ஒரு விருப்பத்தின் நிறைவேற்றத்திற்கு பயனுள்ளதாக இருக்கும். மூன்றாவது சிவ காயத்ரி மந்திரம். பொதுவாக காயத்ரி மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். சிவ காயத்ரி மந்திரமும் மிகவும் சக்தி வாய்ந்ததாக காயத்ரி மந்திரத்திற்கு சமமானதாக கருதப்படுகிறது. மன அமைதிக்காகவும் இறைவன் அருளை பெறவும் இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ரః பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ரః பிரச்சோதயாத். நான்காவது சிவ தியான மந்திரம். கரச்சரணகிருதம் வாக்காயஜம் கர்மஜம் வா ஸ்ரவண நயனஜம் வா மானசம் வா பராதம் விஹிதம விஹிதம் வா சர்வமேதத் க்ஷமஸ்வ ஜய ஜய கருணாப்தே ஸ்ரீ மகாதேவ சம்போ.
நான் செய்த எல்லா பாவத்திலிருந்தும் நம்மை விடுவிக்க கோரி இறைவனிடம் கேட்பது போல இந்த மந்திரத்தின் பொருள் அமைந்துள்ளது. ஐந்தாவது மகா மிருத்யுஞ்சய மந்திரம். ஓம் திரயம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத். அழிக்கும் கடவுளாக சிவபெருமான் இருப்பதால் மனிதனின் இறப்பு குறித்த பயத்தை போக்கவும் அவரே உரியவர். ஆகவே மகா மிருத்யுஞ்சய மந்திரம் இந்த பலனை நமக்கு அளிக்க வல்லது. கடைசியாக ஆறாவது மந்திரம் ஏகாதச ருத்ர மந்திரம். இது 11 மந்திரங்கள் அடங்கிய ஒரு ஜபம். இறைவன் சிவபெருமானை வெவ்வேறு வடிவங்களில் வழிபட இந்த மந்திரங்கள் பயன்படுகிறது. வருடத்தில் உள்ள மாதங்களை குறிக்கும் ஒரு மந்திரமாக இது விளங்குகிறது. நீங்கள் பிறந்த மாதத்திற்கான மந்திரத்தை நீங்கள் உச்சரிப்பதால் நல்ல பலனை பெறலாம். ஆனால் எல்லா 11 மந்திரங்களையும் சேர்த்து சொல்ல மிகுந்த நன்மைகளை பெற முடியும். சிவராத்திரியான இன்றைய தினம் மகா ருத்ர யஜ்ஞம் நடைபெறும் பொழுது இந்த 11 மந்திரங்களையும் உச்சரிப்பது மிகவும் பலனை தரும். மேலும் அந்த யாகத்தை செய்த பலனை பெறலாம். இப்ப ஏகாதச ருத்ர மந்திரத்தை தெரிஞ்சுக்கலாம். கபாலி ஓம் ஹம் ஹம் சஸ்திரஸ்தம்பனாய ஹம் ஹம் ஓம் பட். பிங்களன் ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் சர்வமங்களாய பிங்களாய ஓம் நமஹ. பீமன் ஓம் ஐம் ஐம் மனோவஞ்சிதா சித்தாயை ஐம் ஓம். விரூபாக்ஷன் ஓம் ருத்ராய ரோகணசாய அகாச்ச ராம ஓம் நமஹ. விலோகிதன் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் சம் ஹ்ரீம் ஸ்ரீம் சங்கரசனாய ஓம். சாஸ்தா ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் சபால்யாயை சித்தாயை ஓம் நமஹ. அஜாபதன் ஓம் ஸ்ரீம் பாம் சௌம் பலவர்தனாய பாணேஸ்வராய ருத்ராய பூத் ஓம். அயிர்புத்யன் ஓம் ஹ்ரம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஹம் சமஷ்டகிரகதோஷா வினசய ஓம். शम्भु ஓம் கிரம் ஹும் ஆம் ஸ்ரௌம் க்ளௌம் காம் ஓம் நமஹ. சண்டன் ஓம் சியம் சண்டீஸ்வராய தேஜஸ்யை ச்யும் ஓம் ஃபுத். பவன் ஓம் பவோத்பவ சம்பாவ்யை இஷ்டதர்சனா ஓம் சம் ஓம் நமஹ.
ரொம்ப அற்புதமான சக்தி வாய்ந்த மந்திரங்களை உங்களுக்காக இந்த பதிவில் தரப்பட்டிருக்கு. இன்றைய தினம் முடிந்தவரை இந்த ஜபத்தை உங்களால் முடிந்த எண்ணிக்கையில் செய்யுங்கள். கட்டாயம் உங்களுடைய எப்பேற்பட்ட கஷ்டங்களும் நீங்க சிவபெருமான் அருள் புரிவார். மேலும் பல கோடி மந்திரங்களை ஜபித்த பலனையும் பெறலாம். தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு பதிவோடு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர், ஹரஹர சங்கர், மகாபெரியவா போற்றி.